பழனிசாமி என்ற பாழாய் போன பானையை பலமாக அடித்து உடைத்தார் அன்வர் ராஜா. உடைச்சாருன்னு சொல்றதை விட முடிச்சுட்டாருன்னு சொல்றது தான் சரியா இருக்கும். ஆனா இதுல ஒரு பியூட்டி என்ன பார்த்தீங்கன்னா, இதையே ஐயா டிவியில பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டாரு போல. இந்த துப்பாக்கி சூட்டுக்கு சொன்னார்ல, நானே தொலைக்காட்சியில பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்ட்டு. அதே மாதிரி அன்வர் ராஜா உள்ள ஏரியால என்ட்ரானதுக்கு அப்புறம் அங்கேருந்து அறிவிப்பு வருது, யோ போயிட்டாராமியா, இப்ப என்ன பண்றது அப்படின்னு கேட்டோன்னே அடிச்சூரடே, அவர் போய் சொல்றதுக்கு முன்னாடி நாம சொல்லிதான் அவர் வெளில போறதா இருக்கணும், நீக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை அவசர அவசரமா ஓடி வருது. ஆனா அவரு பிடிச்சி உடச்சி விட்டாப்புலன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அன்வர் ராஜாவை திமுக பயங்கரமா பிளான் போட்டு பக்காவா ஸ்கெட்சு போட்டு இழுத்துருச்சு அப்படின்னு பல பேர் இப்போ கிளம்பி வருவாங்க. என்னென்ன டீல் பேசுனாங்க, எவ்வளவு கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் என்னென்னலாம் சொல்லி மயக்குனாங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் பல பேர் கிளம்பி வருவாங்க இப்போ. ஆனால் உண்மை என்னன்னா, திமுக சும்மா தேமேன்னு தான் இருந்துச்சு, ஐடியாவே இல்லை அன்வர் ராஜாவை கூப்பிடணுன்ட்டு. ஆனால் இவங்க தான் பிடிச்சி கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளி விட்டாங்க. திமுக ஒன்றும் கையை பிடிச்சால இழுக்கல அன்வர் ராஜா. உண்மை, அவர் மனசு வந்து நொந்து வேற ஆப்ஷன் இல்லாம அவருக்கும் இதுக்கு முன்னாடியும் இருந்தாப்புல. ஆனா இப்போ அவரால் இதுக்கு மேல இவங்க பண்ற இம்சையை தாங்க முடியல. அதனால வேற வழி இல்லாம அவர் போனார். போனாருன்றதை விட இவங்க புரடியை பிடிச்சி வெளியில தள்ளி விட்டாங்க. எவ்வளவு நாள் தான் அவரும் பொறுமையா இருப்பாப்புல, அங்கே போயிட்டார். இப்ப அவர் போனது திமுகவுக்கு பெரிய பலமா இல்லை அதிமுகவுக்கு பயங்கர அடியா? இந்த கேள்வியே தேவையில்லாத கேள்வி. ஆப்ஷன் 2 அது எப்படியெல்லாம்ன்றதை சொல்றோம். அதுக்கு முன்னாடி அவரை ஒரே வார்த்தையில முடிச்சுட்டு போயிட்டாப்புல. பாஜக வந்து தமிழ்நாட்டுக்கு எதிரானவங்க கிடையாது. இப்ப பழனிசாமி ஐயா தான் தமிழ்நாட்டுக்கு எதிராக நிற்கிறாப்புல, தமிழ்நாட்டுக்கு துரோகம் செஞ்சுக்கிட்டு இருக்காப்புல பழனிசாமி அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கார். முழுசா பார்த்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. அன்னைக்கு காலையில 6 மணி இருக்கும் அப்படின்ற மாதிரி திருதிருப்புன்னு எவனுமே எதிர்பார்க்கல, யாருமே எதிர்பார்க்கல. காலையில எந்திரிச்சோன்னு முடிவு பண்ணாரா, இல்லை நைட்டு முடிவு பண்ணாரா, இல்லை ரொம்ப நாளைக்கு முன்னாடியே முடிவு பண்ணி வச்சிருந்தாரா? என்னைக்கு இவங்க பாசகவோட கூட்டணி அப்படின்னு அறிவிச்சாரோ அன்னையிலேருந்தே அன்வர் ராஜா அண்ணனுக்கு உள்ளுக்குள்ள ஒரு மாதிரி உறுத்தி இருந்தது. அவரு 2021 போனார். ஐயா பழனிசாமியை ஒரு மாதிரியா பேசிட்டு தான் போனாருன்னு வைங்களேன். அதுக்காக போனாருன்னு சொல்றதை விட என்னையா இப்படி பேசிவிட்டா, என்னையா இப்படி பேசிவிட்டியா நீ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க. அப்படி அனுப்பிச்சு விட்டப்ப கூட அவர் வேற எங்கேயும் போகலை. நல்லா யோசிச்சு போறேன், அவருக்கு எங்கேயாச்சும் போகணும்னு விருப்பம் இருந்தால் அன்னைக்கே அவர் போயிருந்துருக்கலாம். பட் அவர் அன்னைக்கு போகலை, அவர் வெயிட் பண்ணாப்புல. அதுக்கப்புறம் என்னைக்கு இவங்க வந்து பாசக கூட இருந்த அந்த இதை முறிச்சு விட்டாங்களோ அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து சேர்ந்துக்கிட்டாப்புலன்னு வைங்களேன், அவங்களும் சேர்த்துக்கிட்டார். அவருக்கு பிரச்சனை ஐயா பழனிசாமியோ இல்லை வேற யாரோ உள்ளுக்குள்ள கட்சியில் ஏதோ பிரச்சனை அப்படிலாம் கிடையாது. அவருக்கு ஒரே பிரச்சனையாக இருந்தது பாசக. அது ஏன் அப்படின்னா இவங்க அதுக்கு இடையில ஆடின ஆட்டங்கள்லாம் அப்படி, இந்த சிஏஏ, அதுக்கப்புறம் இந்த என்ஆர்சி, இந்த ஏகப்பட்ட, அதுக்கப்புறம் இந்த இப்போ வக்பு, அது முதற்கொண்டு இவங்க எதையுமே எதிர்த்து பேச மாட்டேன்றாங்கன்ற வருத்தம் அவருக்கு உள்ளுக்குள்ள ரொம்ப நாளாவே இருந்துகிட்டு இருக்கு. ஆனா இப்ப எப்படி அவரை சித்தரிச்சு விட்டாங்கன்னா, இவர் எப்பயுமே இவருக்கு தான் வேலை. இவர் பழனிசாமிக்கு வந்து எதிரி கிடையாது. இவர் அங்கே எம்ஜிஆர் காலத்துலேருந்தே எதிரி. எம்ஜிஆருக்கு இவர் நேர்மையா இல்லை, அம்மாவுக்கு இவர் நேர்மையா இல்லை, இப்ப பழனிசாமிக்கு மொத்தத்துல அதிமுகவுக்கு இவர் நேர்மையா இல்லை. எம்ஜிஆர் ஆரம்பிச்ச காலத்துலேருந்து ஐயா பழனிசாமியெல்லாம் எங்கே பால்வாடியில் படிச்சுட்டு இருந்திருப்பாப்பிள்ளையான்னு தெரியாது. எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த அரசியலில் சொல்கிறேன், எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த காலத்துலேருந்து இது நாள் வரைக்கும் டிராவல் பண்ணிட்டு வந்த மனுஷன் இது நாள் வரைக்கும். இன்னொரு விஷயம் சொல்லவா, ஆச்சரியமான ஒரு விஷயம், அம்மா காலத்தில் உருப்படியாக 5 வருஷத்தை அமைச்சராக கடந்த சில பேரில் இவர் ஒருத்தர். இப்போ நிறைய பேர் அதிமுக வச்சு அதிமுக திமுக யாரை வேணாலும் எடுத்துக்கலாம். அதை குறிப்பிட்டு ஒரு ஆளை தோராயமாக கை காமிச்சோம்னா அவர் மேலே ஏதாச்சும் ஒரு ஊழல் வழக்கை நம்ம சொல்லலாம். ஏதாச்சும் ஒரு, அது உண்மையோ பொய்யோ, பட் அவர் மேலே ஒரு ரூமராகவே ஒரு இது இருக்கும். காசு வாங்கி தாய எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்ட்டு, சொத்து சேர்த்து பண்ணியிருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. அன்வர் ராஜா அண்ணனா கையை காமிச்சு இந்த தப்பை இவர் பண்ணியிருக்காரு, அதாவது கை காசு வாங்கியிருக்காரு, ஊழல், அது இது, எந்த இதுவும் இல்லாத ஒரு மனுஷன், எந்த சிக்கல்லையும் சிக்காத ஒரு மனுஷன் அப்படி சொல்ல. இல்லாட்டி அம்மாவோட அமைச்சரவையில் 5 வருஷம் காலம் தள்ள முடியுமா? யோசிச்சு பாருங்க. லைட்டா பல பேர் சொல்லியிருக்காங்க, அங்கே இருக்கிறவரே சொல்லியிருக்கா, காலையில எழுந்திரிச்சு பார்த்து முன்னாடி எனக்கு செக்யூரிட்டி இருந்தா தாண்டா நான் அமைச்சர்னு எனக்கு தெரியும். ஆனால் எந்த பயமும் இல்லாமல் நிம்மதியாக தூங்கி நிம்மதியாக இருந்துச்ச ஒரு மனுஷன் அன்வர் ராஜான்னு. அவரை தூக்கி விட்டாங்க, வேணும்னே விரட்டி விட்டுருக்காங்கப்பா. அவரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஹிண்டை கொடுத்துருக்காப்புல, என்னன்ட்டு, பாசக ஒரு காலத்திலையும் தமிழ்நாட்டில் கால் பதிக்க முடியாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அதிமுக பாசகவோட கூட்டணி சேர்ந்திருக்க அதிமுகவும் காலை உள்ள வைக்கவே முடியாது அப்படின்றது தான் அர்த்தம். பாசக கூட கூட்டணி வச்சா அதை முன்கூட்டியே சொல்லியிருக்காப்புல. ஆனால் எனக்கு ஒரே ஒரு விஷயம்தான், அதாவது பாசக அதிமுக வச்சு என்ன பிளான் போடுது அதை பற்றியெல்லாம் வந்து யாருக்கும் கவலை இல்லை, ஐயா பழனிசாமிக்கும் கவலை இல்லைன்னு வைங்கள. ஆனால் பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கூட தெரியாத அளவுக்கு ஐயா பழனிசாமி இருக்காருன்னா பாசக என்ன பண்ணுன்ற ஐடியா அவருக்கு எப்படி தெரியுன்ற?
இதையே உங்களால சரி பண்ண முடியலையே, அதையெல்லாம் நீங்க எப்ப கண்டுபிடிக்க போறீங்க? இந்த ரமணா படத்தில் வர்ற மாதிரி தான். இப்போ இந்த ஆஃபீஸில் வந்து லஞ்சம் வாங்குறவெல்லாம் போட்டு கொடுக்குறான்னா, அப்போ இந்த ஆஃபீஸில் அவனை போட்டு கொடுக்குறது லஞ்சம் வாங்காத ஒருத்தனாக தான் இருக்கணும். அப்போ தான் யூகி சேது சொல்லுவாப்புல, நான் கேஸையே முடிக்க போகிறேன், நீங்கள் இப்போ தான் கதவை திறக்கிறீங்களடா அப்படின்ற மாதிரி. அந்த கணக்கு தான் இதுவும். இப்போ உடனே நீக்கம் அப்படின்னு சொல்லி தூக்கி எரிஞ்சாச்சு. அவரை உண்மையில பாசக எந்த அளவுக்கு வந்து அதிமுக பாசகவுக்கு வளைஞ்சு கொடுக்குன்றக்க இந்த ஒரு எலெக்ஷனில் இப்போ அவர் நினைச்சிருந்த அதிமுகவுக்கு ஒரு எம்பியை உஷார் பண்ணியிருந்திருக்கலாம். நிஜமா அதிமுகவுக்கு அசால்ட்டா ஒரு எம்பியை உஷார் பண்ணியிருந்திருக்கலாம். அன்வர் ராஜா அண்ணன் அவருக்கு சீட்டு கொடுக்காம அவரை எப்படி வந்து சீட்டிங் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. அதான் எனக்கு எம்பியே வேண்டாம், ஏன்னா மேலே இருக்கிறவங்க அந்த அளவுக்கு வந்து என்னைய போட்டு அடிக்கிறாங்க, இப்படி ஒரு எம்பி உனக்கு வேண்டாம். அதான் இந்த இதுலேருந்து இஸ்லாம்லேருந்து ஒரு எம்பி எனக்கு வேண்டாம், அப்படி ஒரு எம்பி உனக்கு தேவையில்லை, உனக்கு என்ன வேணுமோ அதை நான் செய்கிறேன். அவர் நிப்பாட்டி இருந்தால் ஒருவேளை ராமநாதபுரத்தில் அவர் ஜெயிச்சிருந்துருக்கலாம். சார் உண்மை, அவருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில இது இருக்கு, இன்னமும் இருக்கு. 72ல் ஆரம்பித்த அரசியல் வாழ்க்கைப்பா இது வரைக்கும் டிராவல் ஆகி உள்ள வருது இல்லை. இப்போ ஏற்கனவே அதிமுகவுக்கு இந்த சிறுபான்மையின வாக்குகள், அதாவது என்ன பழனிசாமியை முன்னாடியே முடிவு பண்ணிட்டாப்புல, சிறுபான்மையான வாக்குகள் எனக்கு வேண்டாம். ஏன்னா ஒன்று சிறுபான்மையின வாக்குகள் வேணும், இல்லைன்னா பாசக கூட்டணி வேணும், ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று தான். எனக்கு இதை விட இதுதான் ரொம்ப முக்கியம், பாசக கூட்டணி தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே அவங்கள கை கழுவி விட்டுது. அவங்கள இப்போ கணக்கில் எடுக்கிறது இல்லை. இல்லாட்டி என்னைக்கு இல்லாமல் இந்த கோயில் பிரச்சனையெல்லாம் பழனிசாமி ஐயா பேசுவாரா என்ன? அவர் பேசுறதுக்கு ஒரே காரணம், எப்படி அவங்க நமக்கு ஓட்டு போட போறதில்ல, இருக்கிறதையாவது நம்ம கொஞ்சம் வச்சுக்குவோம் அப்படின்ற ஒரே ஒரு காரணம் தான். பத்தாவதுக்கு அன்வர் ராஜா அண்ணனை அடிக்கடி ஆஃப் பண்ணி வச்சிடுறாங்க. நல்லா தெரிஞ்சுங்க, அது இதில் அரசியல சீனியரோ இல்லை வயசுல சீனியரோ அதை பற்றிலாம் எதுவும் இல்லை. ஆனால் அவருக்குன்னு ஒரு ஓட் பேங்குன்னு ஒன்று இருக்கு, அவரை தூக்கி வச்சு கொண்டாடுற கூட்டம்னு ஒன்று இருக்கு. அவரை அதிமுக நம்புச்சு, அதிமுகவை அவர் நம்பினார். இது வரைக்கும் அவர் பெருசா இந்த மாதிரி விட்டு போகணுன்ற எண்ணம், திமுகவில் போய் சேரணுன்ற அந்த எண்ணம் எந்த அளவுக்கு அப்ப உள்ளுக்குள்ள அவரு கஷ்டப்பட்டிருப்பார். முடியாத பட்சத்துக்கு தானே இப்படி ஒரு முடிவுக்கு அவர் வந்திருப்பாரு. அவர் எவ்வளவோ சொல்லி பார்த்துக்க, அவர் தான் அசால்ட்டா சொல்றாரு, நான் எவ்வளவோ எடுத்து சொன்னேன், அதிமுகவை பாஜக அழிச்சிரும், தயவு செய்து அவங்க கூட நீ சேராத. எக்ஸாம்பிள்லாம் எடுத்து அழகா எடுத்து வச்சிருக்காப்புல. டேய் நீ அதை கிட்டத்தட்ட அப்படித்தான், நீங்க ஒரு பெரிய லீடர்னு உங்க மனசுல நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க மிஸ்டர் எடப்பாடி.
பட் ஆனால் இங்கே மம்தா பானர்ஜின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த அம்மாவை பற்றி தெரியுமா உங்களுக்கு? அந்த அம்மா எப்படி அரசியலில் எலிவேட் ஆச்சுன்னு தெரியுமா? ரைஸ் ஆஃப் the dragon மாதிரி வந்துச்சு வெஸ்ட் பெங்காலில். ஆனால் அந்த அம்மா கட்சியையே உள்ள உடைச்சு அதில் உள்ள ரெண்டாவது ஆளை எடுத்து மொதல் ஆளாக போட்டு அந்த அம்மாவையே காலி பண்ணிட்டாங்க. அந்த அம்மா ஜெயிக்கலையே, கட்சி ஜெயிச்சதுனால அந்த அம்மா இப்போ சிஎம். இல்லாட்டி அந்த அம்மாவையே ஓச்சிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த அம்மாவையே இந்த பாடுபடுத்திருக்காங்கன்னா நீங்கெல்லாம் அவங்களுக்கு பிஸ்கோத் மேட்ரு. சொன்னா கேளுங்க. உத்தவ் தாக்கரே இருக்காரு, அப்பா காலத்து அரசியல். அது இல்லாமல் இங்கே நமக்கு உள்ளுக்குள்ள இப்போ மகாராஷ்டிரா சிவச ஐயோயோ ஒவ்வொன்றையும் எப்படியெல்லாம் அடித்து உடச்சிருக்காங்க. இவங்க ஃபர்னிச்சரையெல்லாம் பார்த்து தான் இவங்களெல்லாம் காட்டிலும் நீங்கள் ஒரு பவர்ஃபுல்லான அரசியல்வாதி அப்படின்னு நீங்கள் நினச்சி அவங்க உங்ககிட்ட இன்னும் காமிக்கலை சார். காமிச்சாங்கன்னா நீங்களாம் தாங்க மாட்டோம், இருக்கிற இடம் தெரியாமல் அழைச்சி விட்டு போயிடுவாங்க தெரியும்ல அப்படின்னு பல இடங்களில் பேசியிருக்காப்புல. ஆனால் இவங்க எதுக்குமே காது கொடுத்து கேட்குற மாதிரி இல்லை. அவர் ஏதோ தனியாக கத்துற மாதிரியே அவருக்கு ஃபீலிங்கு இருந்திருக்கு. இப்போ இருந்த கொஞ்ச நஞ்சமும் போயிடுச்சுன்னு வைங்களேன். இன்னும் ஒரே ஒரு ஆள் தான், ஜவஹர்லால் மட்டும்தான் இருக்கான்னு நினைக்கிறேன். அவர் 10 மாதத்துக்குள்ள பாட்டு பாட்டா யாரும் எதுவும் பண்ண வேண்டாம். ஐயா பழனிசாமி இந்த சுற்றுப்பயணத்தை முடிச்சு சுற்றி ஒரு ரவுண்டு வர்றதுக்குள்ள சுற்றி இருக்க அத்தனை பேரும் ஓடிடுவாங்க. இப்போ கிட்டத்தட்ட அப்படித்தான் நிலைமை இருக்குது. அவங்க வேடிக்கை மட்டும் பார்த்துட்டா போதும். ஏற்கனவே சிறுபான்மையின வாக்குகளை பற்றி கேட்கவும் வேண்டாம், அது ஆல்ரெடி திமுக செக்யூர் பண்ணி வச்சிருக்கு. இப்போ மேற்கொண்டு இருக்கிற கொஞ்சம் நஞ்சமா அது அவங்க சைட்லேருந்து ரெப்ரசன்ட் பண்ணுறாங்கல்ல சார். தென் மாவட்டங்களில் பயங்கர ஸ்ட்ராங்கு சார் அவர். ஜவஹர்லால், அதாவது அதிமுகவோட சிறுபான்மையின தென் மாவட்டம் ஒரு முகமாக இருந்தவர் தான் அன்வர் ராஜான்னு. இப்போ அவரை நியாயமாக என்ன பண்ணியிருக்கணும், உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கணும். ஐயா என்ன பிரச்சனை இங்கே வா இருக்கிற சார், கூட இருக்கிறவங்கள உங்களை நம்ப முடியலைன்றப்ப எப்படி சம்மந்தமே இல்லாமல் உங்களை இருக்க ஒருத்தர் நம்புவான்? யோசிச்சு பாருங்க. நீங்கள் அவங்களே உங்களால் தக்க வச்சுக்க முடியலை இத்தனை நாளாக. இத்தனைக்கும் ரத்தத்தோட ரத்தமாக ஒன்னி பணிஞ்சு ஆரம்பத்துலேருந்து அங்கேயே கூட இருந்தவங்க அவங்களாலேயே உங்கள் கூட இருக்க முடியலைன்னா எப்படி சாதாரணமான ஆள் உங்கள் கூட இருப்பான்னு நினைக்கிறீங்க? இதில் வேற பொன்னையன்னு புலம்பிக்கிட்டு இருக்காப்புல தனியாக. எப்படி எடப்பாடி ஐயா மக்களால் ஏற்றுக்கப்பட்டவர், எடப்பாடி ஐயா தொண்டர்களால் ஏற்றுக்கப்பட்டவர், எந்த மக்களால் ஏற்றுக்கப்பட்டவர் சொல்லுங்க பார்ப்போம். எந்த எலெக்ஷனை இது வரைக்கும் நீங்கள் பேஸ் பண்ணியிருக்கீங்க? மக்களால் ஏற்றுக்கப்பட்டவர்னு சொல்றீங்கல்ல, ஒரு தடவையாவது நீங்க அந்த மக்கள் உங்களை நம்பி இருக்கலாம். நீங்க மக்களை ஒரு தடவையாவது நம்புனீங்களா?
அப்படி நம்பி இருந்தா எலெக்ஷன்ல நின்று இருப்பியல்ல, ஏன் நிக்கல? தொண்டர்களால் ஏற்றுக்கப்பட்ட, எந்த தொண்டர்களால் ஏற்றுக்கப்பட்டவர் சொல்லுங்க? அத பொதுக்குழுன்னு ஒன்று மட்டும் இல்லைன்னு வைக்கல, இந்நேரம் ஐயாவை எப்படி புரட்டி இருப்பாங்கன்றது தெரியாம போச்சு. அதனால தானே எலெக்ஷனே நடக்கல. ஓபிஎஸ் எவ்வளோ அழுதாப்புல, யோ எலெக்ஷனை வைக்கியா நமக்கு முதல்ல, நம்மள யாருன்னு ஜோடி போட்டு பார்த்துக்கோ கேட்டார்ல. ஆனால் அதுக்கு நம்ம ஒத்துக்கிட்டோமா? பொதுக்குழு முடிவே இறுதியானது. கட்சியோட அடிப்படை என்ன? தொண்டர்கள் எடுக்கும் முடிவு. பொதுக்குழுக்கும் தொண்டர்களுக்கும் என்ன செய்ய? தலைவரை தேர்ந்தெடுக்கணும்னா தொண்டர்கள் தேர்ந்தெடுக்கணும். ஆனால் அதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் கூட இல்லை. இப்போ ஒட்டு மொத்தமாக கொஞ்சம் கொஞ்சமாக உருவிட்டு ஓடிக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்கள. நியாயமாக அன்வர் ராஜான்னு போனது எல்லாருக்குமே வந்து பயங்கர ஷாக்கு. ஏன்னா போக மாட்டேன், அப்படியெல்லாம் போக மாட்டாருன்னு தான் நினைச்சேன். ஆனால் இவங்க அந்த அளவுக்கு உள்ளுக்குள்ள இருக்க முடியலையே. இருந்திருந்தா தான் மனுஷன் எப்படியாச்சும் அட்ஜஸ்ட் பண்ணி அட்லீஸ்ட் ஒரு ஓரமாக கொஞ்சம் முடக்கினாலும் உட்கார்ந்து இருந்திருப்பாப்புலையே. ஆனால் அதுக்கு கூட வழி இல்லாமல் ஆக்கிட்டாங்க சார். ஆனால் இப்பயே ரொம்ப பிரகாசமாக தெரியுது. அதாவது பாசக தமிழ்நாட்டுக்கு எதிரான கட்சின்றதுல எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. அவங்களுக்கு நம்ம மேலே ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்குன்றது உண்மை. ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் இவங்களை எதிர்த்து நிற்கிற ஒரே ஸ்டேட்டு இங்கே தான். அதை எதிர்த்து நிற்கணுன்றதுக்காக கிடையாது, நிற்கக்கூடிய சூழ்நிலைக்கு நம்மளை தள்ளி விட்டுறாங்க. இப்போ அன்வர் ராஜான்னு வெளியில் வந்தார் இல்லையா, அந்த மாதிரி நம்மளே இல்லைன்னாலும் வேற வழி நமக்கு இல்லை. நமக்கு வேண்டியதை நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நாம் இதெல்லாம் செஞ்சுதான் ஆகணும். ஆனால் அதுக்கு இங்கே இருக்கிற ஒரு ஆளே துணை போகிறாங்க பத்தியலா, அதுதான் எல்லாராலையும் பொறுத்துக்க முடியும். இந்த லட்சணத்தில் இவங்க வந்து நம்மளை காப்பாற்ற போகிறாங்க. ஏற்கனவே ஐயா ஸ்டாலின் தெளிவாக சொல்லிட்டார், முதல்ல அதிமுகவை நீங்கள் காப்பாற்றுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் தமிழ்நாட்டை காப்பாற்றலாம். அதை ஒழுங்கா உருப்படியாக உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு ஏப்பா இப்படி பண்ணுறிய? இவங்களுக்கு என்ன தெரியுமா வேலை? இப்போ இந்த சின்ன சின்ன இந்த ஓபிஎஸ் அண்ணன் கூட இருக்கிற ஆள் இன்னும் அவங்களெல்லாம் ஒன்று சேர்க்கணும், வேற எதுவும் கிடையாது. இங்கே இருக்கிற ஆளுகளை பற்றி அவங்களுக்கு கவலை இல்லை. உங்ககிட்டேருந்து ஆள் உருவிட்டு வருது, நீ இன்னொரு ஆள்கிட்ட இருந்து உருவ பார்த்துக்கிட்டு இருக்க. இது எந்த போய் நிற்க போகுதுன்றது தெரில. ஆனால் இது அதிமுக பழனிசாமி ஐயாவுக்கு எப்படி வந்து நெகட்டிவாக இருக்குன்றதை பற்றி தெரியாது. ஆனால் அதிமுகவுக்கு டோட்டல் நெகட்டிவ். இப்போ ஏற்பட்ட ஒரு பழம்பெரும் ப்ராடக்ட்டு பார்ட்டி மாறுது அப்படின்றப்ப அது சரியான அடியாக தான் இருக்கும். கண்டிப்பாக இருந்த கொஞ்சம் நஞ்சம் அந்த இதுவும் நம்பிக்கையும் வரும் அப்படின்னு நம்பிக்கையும் இத்தோட காலி. இதுக்கப்புறம்னாலும் ஐயா பழனிசாமி கொஞ்ச நாளும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா அன்வர் ராஜான சொன்னதுல ஒரே ஒன்று தான், அமித்ஷா எல்லா இடத்துலையும் சொல்கிறாப்புல, அதாவது இது வந்து என்டிஏ கூட்டணியாச்சு கூட்டணியாச்சு கூட்டணியாச்சு, ஒரு இடத்துல கூட எடப்பாடியார் பேரை சொல்ல மாட்டேன்றாப்புல. இங்கே நம்ம சொல்கிறோம்ல, ஐயா எடப்பாடியாருக்கு எவ்வளோ பெரிய மனசு, அமித்ஷா முடிவெடுத்தா எடுத்தது தான், நாங்கள் அதை கட்டுப்படுறோம். அந்த பெருந்தன்மை அங்கே வேணும்ல.
வேணுமா வேணாமா? அது இருந்து ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்க, சரிப்பா ஒரு பேச்சுக்குனாலும் சொல்லிட்டு போயிட்டாங்க, எலெக்ஷனுக்கு அப்புறம் கூட ஏதாவது பிரச்சனை பண்ணலாம், அதை அப்போ பார்த்துக்குவோம், இப்போ சொல்லிட்டு போயிட்டாங்க அப்படின்ற அந்த ஒரு என்ன நாள் இருந்திருக்கணும்ல. இல்லை, இதெல்லாம் தான் குத்தி ஐயாவை ஆறா காயமா ஏற்படுத்தியிருக்கு அன்வர் ராஜா அண்ணனுக்கு. பார்ப்போம், இதுக்கப்புறம்னாலும் ஐயா பழனிசாமி சுதாரிக்கிறாரான்னு பார்ப்போம். நன்றி.